ஹலோ வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவை லாஸ்ட்டோட முடிச்சுக்கிறேன் நான். இனி அடி அடிக்கடி வந்து பேசிக்கிட்டு என்னால் இதனால் மன உளைச்சல் ஆகிட்டு என் பொண்ணுக்கும் சிரமத்தை கொடுத்துட்டு நான் இருக்க விரும்பலை. சைபர் கிரைமில் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் நான் ஃபஸ்ட்டு சொன்னது சொன்னது எனக்கு வந்து பதினெட்டாயிரத்து ஐநூறுரூவா கொடுக்கணும். பதினேழாயிரத்து ஐநூறுரூவா மெயின் பேலன்ஸு. இன்னொருத்தருக்கு இவங்க மூலியமாக தான் அவங்களுக்கு ஒரு ஆயிரம் போட வேண்டியது வந்துச்சு. அதோடு சேர்த்து பதினெட்டாயிரத்து ஐநூறுரூவா. என்னுடைய வந்து என்னுடைய யூடியூப் சேனலுக்கு வந்து நான் நிறைய முதுகு வலிக்கு வேலை பார்த்துருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்களும் சொல்கிறாங்க, அவங்க டைப் டைப்பாக மாற்றியும் பேசுவாங்க. எனக்கு அதெல்லாம் பேச தெரியல. இருந்தால் கொடுத்துட்டு போயிடுவேன். இந்த மாதிரி இந்த மாதிரி எனக்கு எப்பவுமே லைஃப்பில் நடந்ததில்லை. என் புள்ள கூட அதான் சொல்லிட்டு இருந்தா, ஏமா கடைசி காலத்தில் இப்படி ஒரு வேண்டாத வேலை உங்களுக்கு யூடியூப்பில் போய். இப்போ சூர்யா சொல்கிற அப்படி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் முதுகு வலிக்கே யூடியூப்பில் பழகி கொடுத்தேன், பழகிட்டு இப்போ வெளியே போயிட்டு காசு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படி அவங்க யூடியூப் சேனல் நடத்தி கொடுத்து இப்போ ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. அவங்ககிட்ட நான் கான்டாக்ட் வச்சு அப்போ இருந்து நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த பசங்க பிள்ளைங்க ஏதோ எனக்கு முடிஞ்சதை நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவ்வளோதான். அதெல்லாம் விவரம்லாம் நான் சொல்லல, பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த சேனல் அப்போ இருந்து தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வைங்களேன். டெய்லியே ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வேலை செய்கிறோம்னு சொன்னாங்க என்கிட்ட ஒருக்கா. சரியா? ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்தா ஐயாயிரம் ரூபாய்ங்களாம்மா. அது எனக்கு ரெண்டு மூணு ஷார்ட் வீடியோ கொடுத்துருந்தா அப்படி அந்த இது ஐயாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னாங்க. சரியா? எனக்கு அதை பற்றி யூடியூப் பற்றியோ எப்படி போகிறது என்னன்னு ஒன்று தெரியாது. கொஞ்சம் கொஞ்சம் செட்டிங் பண்ணி கொடுத்தாங்க. சரியா? இது இப்படி போகும் அப்படி போகணும் ஒரு அது எப்படி தெரியுங்களா, பண்ணலான்ட்டு வரும். அது என்ன மைண்டில் வந்து டக்குனு போய் படுத்துக்கும். சரி நான் என்னப்பேன், என்னடா அந்த புள்ள வரம்னு சொல்லி போட்டு வந்துட்டு இப்படி ஓடி போயிடுச்சு, இருங்கம்மா எனக்கு வேறு கால் வருது அப்படிங்கும். அப்புறம் எனக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க மானிட்டேஷன் கால் பண்ணுறாங்க, ஆஃபீஸில் இருந்து கூப்பிட்றாங்க, எங்கள் அம்மா கூப்பிட்றாங்க, ஏதோ ஒன்று போய் சொல்லி கட் பண்ணிட்டு போயிடும். ஃபஸ்ட்டு உனக்கு பேச பிடிக்கலன்னா ஓப்பனாக என்கிட்ட சொல்லியிருக்கலாமா, என்னால் பேச முடியாது, நான் வந்து ரொம்ப வேலை இருக்குது, பிஸியாக இருக்கேன், என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு போகலாம். அந்த அதை விட்டுட்டு மலிப்பு மலிப்பு சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு அதை பற்றி தெரியாது. நான் யதார்த்தமாக சரி அதுக்கப்புறம் நினைப்பேன், ஐயோ குழந்தைய வச்சுட்டு தனியாக இருக்குது, இதுதான் நான் நினச்சது. என்னுடைய பேரநாட்டை பாவிச்சு தான் அந்த பையன் குழந்தை பசங்களை வச்சு கஷ்டப்படுதே அப்படிங்கிறதுக்காக அந்த இதுக்கு மட்டும்தான் நான் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதே. என் பிள்ளைக்கு வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. என் சின்ன பொண்ணுக்கும் நான் ஹெல்ப் பண்ணதும் எந்த விதமான சந்தம் சம்மந்தம் கிடையாது. என் சின்ன பொண்ணு என்ன சொன்னான்னா, ஒரு ஐநூறுரூவா கேட்டேன்டே, அந்த பொண்ணு பாவமாக இருக்குதா, ஒரு ஐநூறுரூவா கொடுறா, நீயே அனுப்பிச்சு விட்றா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுடைய நம்பர் எங்கள் பொண்ணுக்கு அனுப்பிச்சி வச்சேன். இல்லைம்மா நான் அனுப்பிச்சி வைக்கல, நீங்களே அனுப்பிச்சி விட்ருங்க அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு அந்த ஐநூறுரூவாய் போட்டுச்சு. நான் அதையும் எங்கள் பொண்ணு கொடுத்ததா சொல்லி சூர்யாவுக்கு போட்டேன். சரியா? கிளியராக இதோட லாஸ்ட் வீடியோ நான் வச்சுக்கிறேன். இனிமேல் கலகலன்னு பேசிட்டு எனக்கு பிடிக்கல. மன உளைச்சல் ரொம்ப ஓவராகிட்டு இருக்குது. அவங்களுக்கும் ஆகும் எங்களுக்கும் ஆகுது. என்ன நான் ஒன்று சொல்ல அதை ஒன்று சொல்ல, இது பெரிய பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்குது. இப்போ வந்து என் பொண்ணு வரைக்கும் போய் இழுக்கிறது வந்து நாகரிகம் கிடையாது. சரியா? என் பொண்ணை வந்து இல்லாத என்னது வா வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்டாங்க, இது சொன்னாங்க அது சொன்னாங்க, பொய் பொய்யா சொன்னான். என்ன அந்த நம்பர் நான் எதுக்கு கொடுத்தேன் தெரியுங்களா? எங்கள் பொண்ணோடைய நம்பர் சூர்யாவுக்கு நான் எதுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, வேலை வீட்டிலே இருந்துட்டு வேலை செய்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்துச்சு. நான் என்னென்னா, சரி எங்கள் பொண்ணுகிட்ட கேட்க கேளு வேணா, அவங்க ஏதாவது வீட்டில் வேண்ட மாதிரி பாப்பா பார்த்து கொடுப்பா அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னு எங்கள் பொண்ணுகிட்ட பேசலை. அதுக்கப்புறம் நம்பர் வாங்க சொல்லி பேசலை. நான் சொன்னேன் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாப்பா, என்ன மாதிரி இருக்க மாட்டா அப்படின்னு இதுதான் சொன்னேன். என் பொண்ணு அதிகமாக யார்ட்டும் பேச மாட்டா. அப்படி வாய்ஸ் மெசேஜ் போடுற பழக்கம் அவளுக்கு இல்லை. எழுதி மட்டும்தான் அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி யாருக்கா இருந்தாலும் ரெண்டே ரெண்டு பேரும் சிம்பிளாக எழுதி அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி இதுதான் அவளுக்குள்ள இது. அந்த மாதிரி போயிட்டு இருக்கப்ப அந்த நம்பர் கொடுத்தனால அப்படியே வச்சிருந்துருக்குது. ஏன்னா நானெல்லாம் அண்ணு மருந்து அண்ணு காட்சின்னு அன்றைக்கே போயிருவேன் நான். இது அப்படி இல்லாத மாதிரி வச்சிருந்துருக்குது. அதுக்கப்புறம் வந்து இப்போ பிரச்சனை வந்ததுனால சவால் விட்டுச்சு, உன் பொண்ணு வீட்டில் போய் போலீஸோடு நிற்பேன் அப்படின்னு சவால் விட்டுச்சு. ஆனால் பொண்ணு வீட்டுக்கு போக முடியல. கேட்டிருக்காங்க கொரியர் உங்கள் மொபைலும் அதெல்லாம் கொடுத்துருன்னு கேட்குறேன். எங்கள் பொண்ணு வந்து எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை, நீங்கள் கொண்டு வந்து கொடுக்காதீங்க, அம்மாட்ட வாங்கினீங்களா அம்மாட்டே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்புறம் காசு உங்கள் அக்கௌண்ட் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு கேட்டிருக்கா. அப்படி ஐயாயிரமா ஆறாயிரமா அனுப்பிச்சுன்னு சொல்லி கேட்டிருக்கா. அப்படி அம்மா எவ்வளோ அனுப்பிச்சி விட்டாங்களோ எனக்கு தெரியாது, அம்மா அக்கௌண்ட்டுக்கே போட்டு விட்ருங்க அப்படின்னு அதே சொல்லிட்டா. அவள் இதில் வந்து இன்வால்வ் ஆகணும். பத்து பைசா யார் என் காசு இருந்தாலும் அவள் காசு போனாலும் பரவாயில்ல விட்டுருவா, பத்து பைசா இருந்தாலும் எனக்கு அனுப்பிச்சி விட்ருவா, வச்சுக்கவே மாட்டாவா. ரெண்டு பொண்ணுங்களும் என்கிட்ட கையில் காசு அம்மா வேணும் வேணும் என்னைக்கு எனக்கு கேட்டதும் இல்லை, நான் செஞ்சதும் இல்லை, என் பிள்ளைங்க தான் எனக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி போகிறப்ப நேற்று வந்து என் பொண்ணுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சி விட்டு இருக்குது. அந்த வாய்ஸ் மெசேஜ் அங்கிட்ட எனக்கும் அனுப்பிச்சி விட்டுருந்தா, அவ்வளோ தூரம் நீ போய் பேசி நீ குரலாக ரொம்ப லோவாக வச்சு பேசினாலும் உன்னுடைய ஹெட் வெயிட் எனக்கு தெரியும் எப்படின்ட்டு. என்ன உனக்கும் கோபம், உங்கள் வீட்டுக்காரரே சொல்லியிருக்காரு அவள் முன் கோபக்காரிமா, பயங்கரமாக கோபம் போகிற அவளுக்கு. அவங்க கல்யாண மூச்சு கல்யாண மூச்சு குழந்தையெல்லாம் பெத்த பெற்றதுக்கப்புறம் அந்த பாப்பாலையும் தூக்கிட்டு ரெண்டு மூணு டைம் ஓடி இருக்குது மதுரைக்கு அங்கேயும் வழியே ஒருத்தருக்கும் சொல்லாமே ஓடி போய் ஒரு ஹாஸ்டலில், ஹாஸ்டல்லாம் நீ அது அனாதை இல்லமா அது என்னமோ எனக்கு அதாவது தெரியல, ஒரு ஹாஸ்டலில் இருந்துக்கிட்டு வேலைக்கு போய் அந்த பாப்பாவை அங்கேயே வச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்குது. என்ன வேலை செஞ்சு தான் மூணு மாதத்துக்கு அப்புறம் தெரிஞ்சு அதெல்லாம் பண்ணி அப்புறம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி அந்த பொண்ணு ஓடிக்கிட்டு இருந்திருக்கு. அது நமக்கு தெரியாது. அது என்ன கேரக்டரில் கல்யாணம் பண்ணிட்டாங்க, புருஷன் பொண்டாட்டின்னு சண்டை வரும், அது அப்படிலாம் போயிருன்னு சொல்லுச்சு. நான் இத்தனை நாளாக என்கிட்ட வெளியே விட்டுருக்கேன், இதை ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி ஓடிட்டேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு ஏதோ மனசு இல்லாமல் வந்துருக்கு ஓடிக்க, அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பல. அந்த மாதிரி இருக்கிற பொண்ணு என்னை வந்து சைக்கோ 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 சைக்கோன்னு திட்டு இருக்கா. அந்த வீடியோ போயிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த சே ஒரு சேனலை டெலேட் பண்ணுச்சு, செல்வலட்சுமி மீடியா, செல்வலட்சுமி செல்வி என்னமோ ஒரு சேனல். அது அது வந்து பழைய சேனல் புன்னகை அருவிங்கிற சேனல் வந்து பாஸ்வேர்டு இல்லாமல் ப்ரைவேட்டில் போயிருச்சு. அது ரீசெட் பண்ண அது போயிருச்சு, அது எடுக்க முடியல. அதுக்கப்புறம் உடனே இன்னொரு சேனல் ஆரம்பிச்சு அது சீக்கிரம் குரோத் ஆச்சு. போட்டு எனக்கு தெரியாது யூடியூப் பற்றி என்ன பாட்டு போட்டான்னு, தெலுங்கு பாட்டு வரதா போட்டு விட்டுறேன் அப்படியே. சரி இது காப்பி ரைட் விழுகும், இப்படி போடாதீங்க இப்படி பண்ணுங்க அப்படின்னு எனக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. கிரீன் கிரீன் ஷேர் பண்ணுங்க, அது நல்லா பிக்கப் ஆகும் அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணு தான். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே பாட்டெல்லாம் போடல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருந்துச்சு. ஒரு டைம் மட்டும் சொல்லிச்சு குரோமில் போய் எடுத்து போடுங்கன்னு. இப்போ கொஞ்சம் சொல்லிச்சு ஒரு நாள். எனக்கு வந்து சின்ன சின்ன டெக்னிக்கல் மட்டும்தான் பழக்கி விட்டுச்சு. ஓப்பனாக சொல்லணும்னா செட்டிங்ஸ் வந்து எனக்கு எந்த விதத்தில் மாற்றுறது என்னென்னு தெரியாது. லாங் வீடியோவுக்கும் ஷார்ட் வீடியோவுக்கும் லிங்க் கொடுப்பாங்க, அந்த அம்புக்குறி மாதிரி இருக்கணும். அது அது கூட சூர்யா எனக்கு சொல்லிக் கொடுக்கல. அது இப்பவும் சொல்கிறேன், அந்த பொண்ணு பேசினால பேச குட்டச்சிங்கிற ஒரு பொண்ணு தான் எனக்கு சொல்லிக் கொடுத்துச்சு. நான் என் எவ்வளவோ நாள் அப்படியே கேட்டு கேட்டு பார்ப்பேன், சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லவே இல்லை, சரிங்களா? அந்த மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. என் சேனல் கொஞ்சம் பிக்கப் ஆகிற மாதிரி தெரிஞ்சு நான் என்ன பண்ணுறது, அது கையில் தான் மெயில் ஐடி பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்துருந்தேன். ஓப்பனாக சொல்லலாம், சேனல் அங்கே தான் இருந்துச்சு, அதுக்கிட்டே அது கையில் இருந்துச்சு. நான் நான் வந்து வீடியோ மட்டும் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏய் கீழே இருங்க, வா வா கீழே வா வா. வீடியோ மட்டும் நான் அப்லோட் பண்ணுறது என்னுடைய வேலையாக இருந்துகிட்டு இருந்துச்சு. அது எப்படி பண்ணுறதோ என்ன பண்ணுறதோ இல்லை, அதுக்காக எனக்கு அது வந்து தம்ப்லைன் வச்சு கொடுத்தோ இல்லை எடி வீடியோ அப்லோட் இப்படி போடணும் இந்த நேரத்தில் போடணுமா அதெல்லாம் எதுவுமே எனக்கு சொல்ல கிடையாது. எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ் அந்த மாதிரி எதுவும் சொல்லிக் கொடுக்கல. அந்த ஒய்டி ஸ்டூடியோ இருக்கும்ல, அதை வந்து டவுன்லோட் பண்ணது ஃபஸ்ட்டே நான் பண்ணியிருந்தேன். அந்த புன்னகை அருவி நாலு சமஸ்தராளுக்கு முன்னாடி நான் கோலம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எந்த செட்டிங்காக கிட்டிங்க எதுவுமே இல்லை. ஆனால் அப்பவும் சேனல் வந்து நல்லா போய்கிட்டு தான் இருந்துச்சு. அது அதெல்லாம் இருக்கட்டும், அது போனதை போயிட்டு அதை பேச வேண்டாம். இத்தனையெல்லாம் பண்ணிட்டு ஒரு சேனல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிலேட் பண்ண அப்படி பதினோரு மணிக்கு நான் வீடியோ போடுறேன். அன்னைக்கு என்ன பிரச்சனை எதனால வந்தது அப்படின்னு அந்த இது நான் ரெண்டு மூணு நிறைய நிறைய டைம் ஃபோன் பண்ணுவேன். சரியா, எனக்கு தனியாக இருக்கனால எனக்கு வேலையில் ஒன்றும் இல்லை, நான் ஃபோன் பண்ணுவேன். அதுக்கு ரெண்டு குழந்தைகள் பார்க்கணும், வேலை இருக்கும், மானிட்டேஷன் பண்ணுறது எனக்கு இதெல்லாம் இருக்கு. ஆனால் எனக்கு சொல்லலை வெளியில், நான் பிஸியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சரிப்பா நீ ஃப்ரீயாக இருக்கப்ப கூப்பிடுமா, ஆனால் கூப்பிடவே கூப்பிடாது. எனக்கு என்னென்னா நான் ஒரு மகளுக்கு வீட்டுக்கே போகல இருக்கல, ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனை வரும். என்ன இப்போ வந்து நான் போ போகக்கூடாதுன்னு இல்லை, போக முடியல என்னால். இப்போ போவேன், அதை பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி இருக்கும்போது சரி இந்த பொண்ணு பாசமாக நல்லா பேசிக்கிட்டு தான் இருந்துச்சு, அம்மா அம்மா அம்மான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு ஏக்கத்தினால நான் அன்பு இந்த இதையும் வந்து அன்புக்குன்னா இப்படி அருமையாகுதுன்னு எனக்கு தெரியல அப்போல்லாம். சரி நல்லா பேசுது நல்ல பொண்ணு தான் அப்படின்ட்டு எங்கள் பொண்ணுகிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் பொண்ணுகிட்டே நான் சவால் விட்டுக்கிட்டு இருந்தேன், போட சூர்யா பார்த்துக்க முடியாது என்னை அப்படின்ட்டு. அதில் அதெல்லாம் சொன்னது வந்து இப்போ அவங்க என்ன என்ன சொல்லுவாங்க, அதெல்லாம் எங்கள் பொண்ணு சொல்லி காமிக்கல. அன்னைக்கு சொன்னீங்க இப்படி நீ பெண்ணாச்சுன்னு அந்த மாதிரி சொல்லல. அம்மா நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் யார்ட்டும் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொன்னேன், கேட்டீங்களாம்மா, இப்போ எந்த நிலைமைக்கு போய் இருக்குது பாருங்க அப்படின்னா. அது லாஸ்ட்ல ஒரு வார்த்தை சொன்ன அப்படியே, அம்மா உங்களுக்கு உங்களுக்காக உங்க உங்க மூலியமா எனக்கு ஒரு கேஸோ இல்லை ஏதோ ஒன்று வச்சு நான் ஏற்றுக்கிறேம்மா, அதை நான் அதை நான் தவிர்க்க மாட்டேன், நான் ஏற்றுக்கிறேம்மா உங்களுக்காக, நீங்கள் எனக்காக கஷ்டப்பட்டிருக்கேன் நான் ஏற்றுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டேன் நேற்று நான் சாயந்தரம். எதுவுமே இல்லை நான் சொல்லிட்டு நான் தான் பிளாக் பண்ணி பிளாக் பண்ணிட்டா வேற எந்த நம்பர்லேருந்து கொடுத்தாலும் எடுக்காத, அதுக்கு மேலே மீறி வந்துச்சுன்னா சைபர் கிரைம் நேற்றே சொல்லிட்டு வந்துருக்கிற போய் அவங்க என்ன சொன்னாங்கன்னா அந்த நம்பர் இன்னைக்கு இன்னைக்கு பத்து மணிக்கு வர சொன்னாங்க. அந்த நம்பர் வந்து அதே பிளாக் பண்ணுறோம் தான் சொல்லியிருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன், நேற்று நான் நைட் போயிருந்தேன், நாளைக்கு காலையில் பத்து மணி பதினோரு மணிக்கு வாங்க, அந்த நம்பரையும் நாங்கள் பிளாக் பண்ணி விட்டுருவோம், இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணால் நாங்கள் அதுக்கு நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னாங்க. சப்போஸ் சென்னையில் கம்ப்ளைண்ட் பண்ணி வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் லோக்கல் கா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் இது பண்ண முடியும். வயசானவங்களா இருந்தால் அடிச்சா அடிக்கட்டும், சரியா, அடிச்சு முடிச்சு துவைச்சிருவான்னு சொல்லி அடிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்னே ஒன்று சொல்கிறவனுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டு விடு, சரியா. நான் வந்து நீங்கள் வர வேண்டாம் வர வேண்டாம் வந்தேன்னு வச்சுக்கோ உங்களுக்கு பிரச்சனை தான், ஏதோ நான் அவங்க கேட்க தெலுங்குல பேச நீங்கள் பேச பிரச்சனை வரும். ஆ டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டு விட்றேன், நீ எப்போ போடுறே போட்டு விட்ரு, அது உன் இஷ்டம். இன்றைக்கி நான் இது சொல்கிறது லாஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் இதுதான். மக்களே நீங்கள் எல்லாருமே இதில் புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து என்னுடைய காசு நான் வேணும் அதிகமாக கேட்டு வாங்கி நான் பொழைக்கலாம் அந்த மென்டாலிட்டி கிடையாது. டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் தான் அங்கே கேட்குறாங்க, சரியா. டுவெண்ட்டி தௌசண்ட் கேட்குறாங்க. அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நீ என்ன நம்பாதப்ப நான் எப்படி எத்தனை காசு போட்டிருப்பேன் நான்?
ஆ அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் இமீடியட்டாக போடுங்க. நான் அதுக்கு அந்த ஸ்டேட்மெண்ட் பேங்க்கில் போய் எடுத்து நான் கொண்டு போய் கொடுத்து ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நான் உனக்கு ரிட்டர்ன் அமௌண்ட் போட்டு விட்ருவேன். எவ்வளோ போடுவேன் தெரியுமா? பத்தாயிரரூபா போட்டு விட்ருவேன். ஏன்னா அந்த சேனலுக்கு அது செஞ்சேன் இது செஞ்சேன்னு சொல்கிறீல்ல, பத்தாயிரரூபா ரிட்டர்ன் வரும் உனக்கு. நான் வந்து அதை வச்சுக்கவே மாட்டேன். பப்ளிக்கில் சொல்லிக்கிறேன், போடுறப்ப நான் போட்டுட்டே சொல்லுவேன். நான் ஃபோன் பேல அனுப்பிச்சிட்டு அதை கூட ஷார்ட் ஸ்க்ரீன் எடுத்து நான் அனுப்பிச்சு வந்தால் சூர்யாவுக்கு சொன்னேன்ல அந்த பத்தாயிரம் நான் போடுறேன்னு போட்டு விட்டுருவேன். இல்லை நாங்கள் நாங்களாம் அப்படி போட முடியாது, எங்களால் காசு எல்லாம் போட முடியாது, நாங்கள் இப்படித்தான் நீங்களே பண்ணணும், நான் சத்தியமாக பண்ண மாட்டேன். நான் சொன்னாலும் எடுக்கவே மாட்டாங்க. சிவன் மேலே சத்தியமாக சொல்கிறேன் நான். நான் போய் சொல்லி கால் வந்து கெஞ்சினா கூட இன்னும் அவங்க எடுத்து விட மாட்டாங்க. நேற்று பயங்கர கோவம் வந்துருச்சு. நேற்று முந்தா நேற்று நான் ரெண்டு மூணு நாள் நிறையா நடக்கிறேன்ல, ஒரு வயசானவங்களை ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு தான் அவங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவர் வந்து சின்ன பையன் தான், இப்போ தான் கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்குதுன்னு சொன்னார். சின்னவங்க அது சொன்னாங்க. அது ஆனால் பொறுமையிலையும் பொறுமை, அவ்வளோ ஒரு பொறுமையாக பேசுகிறாங்க. டாக்டருக்கு எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி தான் அவங்களும் பேசுனாங்க. எனக்கு டீல் நேற்று நான் போனது சேர் தூக்கி கொண்டாந்து போட்டு உட்கார வச்சாங்க. நான் சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், லாஸ்ட் அண்ட் இதான் டுவெண்ட்டி தௌசண்ட் அனுப்பிச்சி விடுங்க இமீடியட்டாக. இன்றைக்கே நான் அந்த வந்ததே அடுத்த செகண்டே நான் போய் பேங்க் ஓப்பன் பண்ணி சொல்லிடுவேன். அது லாக் அன்லாக் எடுத்து விட்ருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் உனது ஓப்பன் ஆச்சுன்னா உடனே நான் போட்டு விடுறேன். இல்லை அது அதுக்கு முன்னாடியே போட்டுருங்க அப்படின்னாலும் பத்தாயிரம் யாமினி இருக்குதுல்ல, அவங்க ஃபோன் நம்பர் கொடு, அவங்க அக்கௌண்ட் அது ஃபோன்பே நம்பர் இருந்தால் கூட நான் அதுக்கு அனுப்பிச்சி விட்றேன். இதில் வந்து நான் வந்து உங்கள் ஆசை தின்னு நான் பண்ணணும் எந்த மென்டாலிட்டியும் கிடையாது. ட்ரெஸ் வந்து நான் வந்து புதுசாக கொடுத்தேன் எல்லா ட்ரெஸ்ஸுமே. ஆனால் பழசாக வந்து நான் கையில் தொல்லதை அது ஓப்பனும் பண்ணலை. நான் அப்படியே ஒருத்தருக்கு அப்படியே தூக்கி கொடுத்துட்டதை நான் வீடியோ வரும் போடுறேன். அவங்க வந்து இப்போ அதில் வந்து என்னுடைய ஃபோன் அதை சார்ஜர் மட்டும் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் இங்கே ஓப்பன் பண்ணல, அவங்க வீட்டில் போய் ஓப்பன் பண்ணிக்கிட்டாங்க. சார்ஜர் மட்டும் இருக்குதுமா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. பருப்பும் சர்க்கரையும் கொடுத்து விட்டாங்க. நான் ஒரு ஐம்பது ரூபா ஃபோன் பேயில் போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லிச்சாம அது எனக்கு தெரியாது. அது இதெல்லாம் நான் பேச விரும்பிக்கல. என்ன மற்றதெல்லாம் அது இவ்வளோ தூரம் என்னைய ஒரு தரக்குறைவா தாக்கி பேசுனதுனால தான் செருப்பில் அடிப்பேன், சீவியில் அடிப்பேன், தொடப்பு கட்டில் அடிப்பேன், என் செருப்புக்கு சமம். நீ எல்லாம் ஒரு இதா, நீ வாயில் புல் புழுத்து சாவுவ, உன் புள்ள நீ முடுக்கி விட்டுருச்சு, நீ அனாதையா கிடக்குற, நீ அனாதையா சாவ, இதெல்லாம் தேவையா? ஆ என்னை கேட்டேன்னா கடவுள் ஒரு பக்கம் கேட்பார். நான் வந்து யதார்த்தமாக நினச்சிட்டு இருக்கிறேன். வஞ்சகம் நினச்சா நான் எதுவுமே பண்ண கிடையாது. நீங்கள் எத்தனையோ பேர் பேட் கமெண்ட் போட்டாலும் சரி, என்ன கமெண்ட் போட்டாலும் சரி, நான் வந்து வஞ்சகம் நினச்சி நான் மனசில் பண்ணல. எனக்கு அப்படி ஒரு கால் வந்ததுன்னா வரட்டும். என் மருமனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இல்லை, எதுக்கு தேவை? அவங்க ஃபேமிலி வேற, நான் வேற. நான் பண்ணுறது உனக்கு, உனக்கும் எனக்கு தான் பிரச்சனை. அங்கேயும் போகிற நீயே சரியா? நீ இதெல்லாம் எதுவும் வேண்டாம். இனிமேல் நானும் வீடியோ போடல, நீயும் போடாத. போட்டு அது இஷ்டம் போடணும் போட்டுக்கோ, நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். உனக்கு வெறி இருந்ததுன்னா போட்டுக்கோ, என்னை பற்றி பேசணும் அப்படின்னா போட்டுக்க. எல்லாரும் பேட் கமெண்ட் யார் யாரெல்லாம் போட விருப்பம் இருந்தால் போட்டு தாக்கிங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. உங்கள் ஆசை அவ்வளோதானே, பண்ணிக்கங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன டுவெண்ட்டி தௌசண்ட் அனுப்பிச்சி விட்டா அது ஓப்பன் பண்ண அவங்களுக்கு கொண்டு கொடுத்தணும், அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து கொடுத்தோம்னா அதுக்கப்புறம் உடனே ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. அது ரெண்டு நாள் ஆகுது, எப்போ அது எனக்கு தெரியாது, கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுவாங்க. உடனே அடுத்த செகண்டே பத்தாயிரம் நான் போட்டு விட்ருவேன் ரிட்டர்ன். ஏன்னா பதினெட்டாயிரம் பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா என்னுடைய மெயின் பேலன்ஸு. அது அதுதான் அந்த இன்னொரு லேடிக்கு போட்டது, அது இதெல்லாம் சேர்த்து சொல்கிறேன். அந்த காசுக்கு வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் போட்டால் நான் பத்தாயிரம் போட்டு விட்டுறேன். சரியா? அது என்ன இது யூடியூப்பில் பார்த்தேன், அது பார்த்து இது பார்த்தேன்னு சொல்லல, அந்த இதுக்காக சொல்கிறேன் நான், வேறு இது இல்லை. என்னோட ட்ரெஸ்ஸு காசு போனது போனது தானே. இப்போ அந்த ட்ரெஸ்ஸு பத்து ரூபாயா இருக்கட்டும், ஒரு இருபது ட்ரெஸ்ஸு ஒரு சேலை இதெல்லாம் கொடுக்குறேன், ஹேண்ட்பேக்கு, அப்புறம் அதெல்லாம் வந்து என்னென்னமோ ரொட்டு லொஸ்க்கு நிறைய கொடுத்துருந்தேன். அந்த இதில் பெரிய பேக் ஒன்று, இது ஒன்று ரெண்டு, ஆ இதெல்லாம் மொத்தம் போச்சுல அப்படியே. எனக்கு அந்த பெரிய பேக்கும் முந்நூறுரூவா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நான் ஊருக்கு ஏதாவது போனால் கொண்டுட்டு போகலாம் அப்படின்ட்டு. அது எல்லாமே அப்படியே தானே கொடுத்தேன் நான் மனசோட. நான் ஒன்றும் கெடுதல் பண்ணி கொடுக்கலையே. அந்த நீ வந்து நான் அங்கே போனேன் நாலாயிரம் ரூபா செலவாச்சு, இங்கே போனேன் ஐயாயிரம் ரூபா செலவாச்சு நீ சொல்கிற. எனக்கும் நான் வந்து ஒரு ஒரு யாரோ உன்னை மூஞ்சி முகத்தை பார்க்காம நான் இங்கேருந்து அனுப்பிச்சி வச்சேன். அந்த மொபைல் மட்டும் நீ பதினோரு மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி அம்மா மொபைல் போயிடுச்சு எனக்கு அதை அனுப்பிச்சுடுன்னு கேட்டேன். கேட்கலில் மட்டும் பையன் மேலே சத்தியமாக பண்ணி சொல்லிடு சரியா? நான் கேட்கல, அவங்களா தான் கொடுத்தாங்கன்னு. நான் அடுத்த செகண்டே அடுத்த நாள் பதினோரு மணிக்கு உன் கைக்கு வந்துச்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பதுக்காக ஒன்றுமே ரீசெட் பண்ணல அந்த மொபைல், அப்படியே சும்மா கழட்டிட்டு கொடுத்தா அது எவ்வளோ ஒரு நம்பிக்கையில் நான் கொடுத்துருப்பேன். அடுத்த செகண்ட் நைட் ஒம்பது மணிக்கு எனக்கு முடியல, தலை சுற்றுற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அதுலேயே நான் போய் ஒம்பது மணி ஒம்பதரை பஸ்ஸு நான் கொடுத்து போட்டு வந்தேன் சரியா? இதெல்லாம் நடந்திருக்குது, பார்த்து புரிஞ்சுங்க. அது போட்டு விட்டா உடனே நான் ஓப்பன் பண்ணுவேன், திருப்பி ரிட்டர்ன் பத்தாயிரம் போட்டு விட்ருவேன் சரியா? பாய்.